விமர்சனங்கிற பேரில் எவ்வளோ எரிகளில் வந்து விழுகுது பூரா சிக்ஷர் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குது என்னையா ஒரு அளவு இல்லையா சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு வரலனா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கோம் அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தான்னு சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை போல அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு இது நான் பேசுகிற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார் பெரிய ஆஃபீஸர் ஒரு ஐஏஎஸ்சி ஐபிஎஸ்சி ஆஃபீஸர்லாம் என்கிட்ட சொன்னார் என் ஒய்வு நார்த் இந்தியனு உங்கள் மொழியை பார்த்து நீங்கள் பேசுகிற காமெடி வசந்தத்தை பார்த்தே என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர் அவர் பேர சொல்ல விரும்பல இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கற்றுக்கணும் வா அந்த வடிவேல் பேசுகிற பாரு வடிவேல் வசந்த கேது எங்க சொல்லி கொண்டாட்டியா இங்கே நீ சொல்லு வா ஓயல்லாம் இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு நாலு பேர் விட்டு அது நான் சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் பேசுது என்ன விட நல்லா அந்த தம்மா பொண்டாட்டியிட்ட போனை கொடுத்துறாரு அதுகாட்ட பேசு இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி உலகத்துக்கு பிற கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி எங்கள் மொழியிலேருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம் வேறு மொழியிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக் கொடுப்போம் காக்கா காக்கா தான் கத்துது அது தாய்மொழியில இல்லையாண்ணே அண்ணே உங்களை தான் கேட்குறேன் இங்க பாருங்க காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழி கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில் அது கத்துது மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில் கத்து நாய் அதோட தாய்மொழியில் குழைங்க இப்ப அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் கிளியை போயிட்டு காக்கா மாதிரி கட்டணும் அது என்ன செய்யலாம் பூனை மீயான்னு கத்துது ஆடை போய்க்கிட்டு குயில் மாதிரி கட்டுறேன்னா என்னச்சு வேண்டாம் நான் ஒன்றே ஒன்று சொல்றேங்க யாராலும் எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் நான் கட்டாங்க படுத்தாதீங்க உன்ன கையெழுத்து துன்புடுவேன் இன்னைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய திருவிழா மாதிரியே இருக்குது எனக்கு மாதிரி இருக்கிறது நம்முடைய செந்தமிழ் நாட்டுடைய முதல்வர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமை அண்ணன் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எழுபத்தி இரண்டாவது பொன்னான பிறந்தநாள் இது எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் மாதிரியே தெரியல நான் போன பிறந்த நாளுக்கு வந்தேன் சேகர்பாபா அழைச்சி அது போன வாரம் வந்த மாதிரியே இருக்கு என்ன தெரியுன்னா நம்பர் அப்படியே பிரட்டி போடுங்க இருபத்தி ஏழு அவருடைய உழைப்பு அவருடைய நடைமுறை அவருக்கு மக்களுக்கு செய்கிற பணி அந்த வேகம் எல்லாமே அந்த இருபத்தி ஏழு வயசு இளைஞர்கள் இருந்த அந்த ஜூட்டு அந்த வேகம் அப்படியே அவர் தெரிவிக்கிறான் அவரை பார்க்குறப்பெல்லாம் நிறைய போராட்டங்களை சந்திச்சே வந்துச்சுருக்கார் அவர் அவர் சின்ன பிள்ளையிலேருந்தே பெரிய போராடி அவர் போராடி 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 இன்னைக்கு வரைக்கும் அவர் போராடிக்கிட்டான் இருக்கார் அவர் அவர்னால பலனை பலனடையாத குடும்பமே கிடையாது பலனடையாத மக்களே கிடையாது இன்னைக்கு பெண் மக்கள் வந்து என்னுடைய சகோதரி குற்றவந்த சொன்ன மாதிரி ரொம்ப அருமையாக சொன்னாங்க அண்ணம்மா எல்லா மக்களுக்கும் அவருடைய கடமை அழகா செஞ்சுக்கிட்டே இருக்கார் விமர்சனங்கிற பேரில் எவ்வளோ எரிகளில் வந்து விழுகுது பூரா சிக்ஷன் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 குடுக்கலை என்னையா ஒரு அளவு இல்லையா சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு வரலனா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்துருக்கோம் இதை நம்ப நான் ஒரு தமிழனா நடக்கல சொல்லுவேன் நான் நான் ஒரு தமிழ் குழந்த நான் அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்கிறது எவ்வளவு போராட்டங்க இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ரொம்ப அருமையான முதலமைச்சரு ரொம்ப திறமையான முதலமைச்சரு ஆனால் ரொம்ப பொறுமையான முதலமைச்சர் அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாகி வச்சுட்டேன் எவ்வளவு இவ்வளவு பொறுமையாவா இருக்கிறது ஒரு மனுஷன் ஆனால் அந்த பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கு வாழ வா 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 நீ என்ன வேணாலும் பேசு என்ன வேணாலும் செய்ய என்ன வேணாலும் சொல்லு மாராஜா வா என்ன வேலை யார் என்ன வேணாலும் பேசு ஆனா அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்காரு அதுதான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார் அவரு அதை விடுங்க வேலை நிறையா இருக்கு வேலை நிறையா இருக்கு என்ன வேலை மக்கள் பணி மக்களுக்காக இன்னும் என்ன டைமும் என் நேரமும் உழைச்சுட்டு இருக்கு அது ஒரே ஒரு ஆறு இப்போ எத்தனையோ உள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க எவ்வளோ இருக்குங்க எவ்வளோ அமைச்சர் இருக்கீங்க உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பார்த்தா உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சிறப்பான மனுஷல்லாம் எல்லாருமே இருக்காங்க ஒரே ஒரு அமைச்சர் உதாரணம் இந்த ஒரு மனுஷன் பண்ற பாருங்க இதே தான் இங்க எரிய மாதிரி எல்லா கோயிலையும் நல்லா விளக்கறது இதே தான் வச்சிருக்காரு எல்லா கோயிலையும் நல்ல வெளிச்சமா வச்சிருக்காரு அவர் கொடுத்த பணி அழகா செய்கிறாரு வர்ற மார்ச் ஒன்னாந்த தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த அதை இதுக்கு முன்னால் வந்தே ஆரம்பிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு போட்டு எல்லாரும் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்ப அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிக்காரு வரும் எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன் எனக்கு என் சொன்னல என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம் எனக்குலசாமியை திருவேட்டுடையனார் ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தஞ்சி ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு கூட சொல்ல போன வருஷம் சொன்னேன் மறுபடியும் நான் கொடுக்குறேன் சொன்னேன் அவட்ட அன்ன இந்த மாதிரி ஆட்டையை போட்டு ஒரு நத்தம் பக்கத்தில் வச்சுருக்காங்கண்ணா உள்ள ஒரே கூத்தடிக்கிறாங்கனே யாரும் போாங்க முடியுது பேப்பர் இருக்கானே என்னாரு அது மறுபடியும் சொல்கிறேன் இருக்குன்னே என்ன கொண்டாங்க காலையில் பார்த்தா வந்துருச்சு இடம் முடிஞ்சு போச்சு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏக்கருங்க அதை வாங்கி அந்தத்தில் வாங்கி அழகாக அமைச்சு இப்போ ஒரு உத்தரவு சொன்னேன் அண்ணே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பரமக்குடி காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடு அண்ணே ஒரு சின்ன உதவி பண்ண அண்ணன் கோவில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு இடமெல்லாம் வாங்கியாச்சுனே ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதாக

டெப்டி சிஎம்எ பருந்து இல்லையா அண்ணே அழகா அதை உடனே கேட்டு உடனே டக்கு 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 அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காருங்க காரணம் முதமுச்சர் அப்படித்தான் அவருக்கேற்ற அமைச்சர் எல்லையும் இவர் மட்டும் இல்ல ஒரு மா சுப்பிரமணியன் எத்தனையோ ஒரு வரிசையை சொல்லிக்கிட்டே இருக்கிறான் ஆனால் அவ்வளவு பேர் அருமையான ஒரு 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 அந்த போர் படத்தில ஒரு மாதிரி மாட்டிருக்காங்க அந்த அதனால் இந்த இயக்கம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக பயணம் பண்ணிகிட்டு நம்ம முழுசாக சொல்லக்கூடாது பெரிய அரசியல் பெற்று மாதிரி ஆகி போகணும் நாங்கள் அது பரம்பரை சொல்லாதே அரசியல்லாம் பேசாதனே நீ வந்து சும்மா வந்து தலைவர் வாழ அவரை போய் வாழ்த்துருக்கு நம்மளால் முடியுமா ஆனால் எங்கள் அப்பாவை வாழ்த்தவரில் நான் என் தகப்பான வாழ்த்துற மாதிரி அவரை ஆயிசோட இருக்கணும் ஐசோடு இருந்து கையால் சோத்தோடு இருந்து இன்னும் மக்களுக்கு நிறையா செய்யணும் அவர் அவர் பிள்ளையும் செய்வார் அவர் பேரணும் செய்வார் அவர் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு செய்வார் இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை எந்நேரம் பற்றி கொண்டிருக்கிறாங்கிறது நல்லா தெரியும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையால் சோத்தோடு நல்லா இருப்பார் இப்போ இடையில ஒன்று கிளப்பி விட்டாங்க சொல்லக்கூடாது இருந்தாலும் ஆகணும் ஆகலாம் தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து அது வழக்கம் போல வந்துக்கிட்டே இருக்கு இந்த வாண்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்றேன் காக்கா காக்கா தான் கத்துது அது தாய் மொழியில இல்லையான அண்ணே உங்களை தான் கேட்கிறேன்னு இங்க பாருங்க காக்கா காக்கா மாதிரி தான் கத்துவது அதோடைய தாய்மொழி கிளி கீ கீ கீனு அது தாய்மொழியில் அது கத்து மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில் கத்து நாய் அதோட தாய்மொழியில் இப்போ அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும் கிளிய போயிட்டு காக்கா மாதிரி கற்றுனா அது என்ன செய்யணும் பூனை மியான்னு கத்துது அதை போய்கிட்டு குயில் மாதிரி கட்டனா என்ன வேண்டாம் நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க யாராலும் எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம் கட்டாயப்படுத்தாதீங்கய்யா உன்னை கையெழுத்து தின்புறேன் எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு ஒவ்வொரு மொழி என்ன அதுதான் அடையாளம் ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கல தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்க அந்த மொழிக்கே அவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பாரு அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கும் அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தான் சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சிருக்கு அப்படிப்பட்டது மொழி நீ எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசினாங்க எதை வேணாலும் வேணாம் திணிக்க வேணாம் வேணாம் வேண்டாம் ஏன்னா இது நான் பேசுகிற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார் பெரிய ஆபிஷர் ஒரு ஐஏஎஸ்சி ஐபிஎஸ்சி ஆஃபீஸர்லாம் என்கிட்ட சொன்னாங்க என் ஒய்வு நார்த் இந்தியன் உங்கள் மொழியை பார்த்து நீங்கள் பேசுகிற காமெடி வசந்தை பார்த்து என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னார் ஒருத்தர் அவர் பேரை சொல்ல விரும்பல இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கற்றுக்கணும் வா அந்த வடிவேல் பேசுற பாரு வடிவேல் வசந்த கேதுரா எங்கே சொல்லு கொண்டாட்டி இங்கே நீ சொல்லு வா ஓய இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு நாலு விட்டு அது சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் பேசுது என்ன விட நல்லா அந்த தம்மா பொண்டாட்டிகிட்ட போனை கொடுத்துட்டாரு அதுகாட்டை பேசுது இப்படி எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி உலகத்துக்கு பூரா கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி எங்கள் மொழியிலேருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம் வேறு மொழியிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கொடுக்கோம் இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு சும்மா ஹாய் ஹாவ் ஹவ் ஆர் யூ அவ்வளோதான் அது என்ன இருக்குது அது வேற எதுக்கு யூஸ் ஆகுது அம்மா அதுக்கு யூஸ் ஆகும் ஹாஹாஹுன்னு போயிடலாம் இங்கே அப்படி இல்லை சின்ன சின்ன வார்த்தைக்கு கூட அர்த்தம் இருக்குது அடையாளம் இருக்குது எல்லாம் அப்படி தங்கமான மொழி நான் அரசியல் பேசல அரசியல் கிடையாது நான் பேசுனது என்னுடைய மொழி இந்த திமுக மேடையில் என்று பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில் என்று பேசியிருக்கிறேன் திமுக மேடை மட்டும் இல்லை தமிழனுடைய மேடை தமிழ்நாட்டுடைய மேடை அந்த மேடை நான் யாரையுமே குறை சொல்ல என்னை பற்றி நீ என்ன வேணாலும் கமாண்ட் பண்ணுங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க ஆனால் அது கிடையாது ஆ என்னது என்ன சொல்கிறானே வாங்கி கொடுங்க டைம் ஆயிடுச்சா

தமிழ் தாய் பெற்ற செல்ல புள்ளவர் அவர் அவரால் இந்த மொழிக்கு ரொம்ப நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கு என்றைக்குமே எந்த கேடு வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேலே சத்தியமாக தொடங்க அவர் ஓடி கையால் சோதன நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அவர் அவர் இன்னும் இளமையாக இருந்து அவங்க குற்றப்பத்திரிக்கம்மா சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கிடக்கணும் அவர் கடந்து நிறைய மக்களுக்கு நிறைய பணி செய்யணும் அவர் எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் ஆகுது தமிழ்நாட்டு மூணு அமைச்சர் கிடையாது அது மட்டும் கிடையாது ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கும் ஒரு மூத்த புள்ள ஒரு தகப்பை மாதிரி அவர் அவர் எந்த அளவுக்கு இந்த போராடி ஜெயிக்கிறாருன்னா எவ்வளோ எவ்வளோ என் நேரம் பார்த்தாலும் பண்ணிட்டாங்க ராத்திர ஒரு தூக்கமே கிடையாது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறாரு அவர் இப்போ பார்த்தா அங்கே போய்கிட்டு இருக்காரு அங்கே போய்கிட்டு இருக்காரு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க மக்களுக்கு பணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார் அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்க அண்ணன் ஏற்றி வச்ச எங்க ஐயனார் திருவேட்டுடைய ஐயனார் சத்தியமாக்குறேன் நீரோடி வரல அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க சார்பாகவும் அவர் வேண்டிக்கிறேன் வணக்கம் நன்றி அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் இங்கே வருவேன் அதே மாதிரி இவரை வந்து இப்போ இருக்க மாதிரியே அவரை பார்த்துட்டு தான் இருப்பேன் அவரை அண்ணன் இவர் எல்லாருமே நீரோடி வாழலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாம் நமக்குள்ள பார்த்தது பெருமையா இருக்கு அதாவது ஒரு இதுல பழைய படத்துல ரஞ்சன் பாடுவார் படத்துல ஒரு புதிய பார்த்து அது அது என்ன பாட்டுன்னு சொல்லுங்க அருமையான பாட்டு சத்தியமே லட்சியமாய் குள்ளட தலை நிமிந்து உனை மறந்து செல்லடா சத்தியமே லட்சியமாய் மாய்குள்ளடா செல்லடா வழியிலே எத்தனையோ மேடுமள்ளும் உன்னை இடர வைத்து தள்ள பாக்கும் புளியிலே வழியிலே எத்தனையோ மேடுபள்ளும் உன்னை இடர வைத்து தள்ள பார்க்கும் புளியிலே அத்தனையும் தாண்டி காலை முன்வைட அத்தனையும் தாண்டி காலை நீ அஞ்சாமல் கடமையிலே கண்வையடா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா வெல்லடா வெல்லடா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சரு ஐயா ஸ்டாலின் அவர் நம்ம எல்லாருக்கும் சொல்ற மாதிரி உங்களுக்கு நினைச்சுக்கிட்டு பாட்டை இதான் எத்தனையோ பள்ளம் வரும் மேடு வரும் தாண்டி அடிச்சு ஜெயிச்சு போயிட்டே இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதேதான் இருக்கணும் அவர் ஜெயித்தாருங்க அவர் நிறைய ஏகப்பட்ட ஓட்டு அதாவது இரநூறு சீட்டுக்கு மேல வருவார் வருங்க அவர் நம்ம முதலமைச்சர் அவர் கையால் சுவத்தோடு நல்லா இன்னும் அவர் நல்லா மக்களுக்கு நிறையா செய்வார் செய்ய அதாவது சொன்னதையும் செய்கிறாரு சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இல்லை சொன்னதில் சொன்னதில் பத்து பர்சன்ட் தான் இருக்குது தான் எக்கத்தக்க போ செஞ்சுருக்காரு அது அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அவர் வாழ்க வாழ்க ஐயா நீர் ஓடி பல்லாண்டு நம்ம முதலமைச்சர் வாழலாம் நன்றி நன்றி வணக்கம்